ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சத்சங்கத்தின் முக்கியத்துவம் பத்தி தாங்க. சத்சங்கம்னா என்ன தெரியுமா? நல்லவர்களோட பழகிறது தான் சத்சங்கம் சொல்றது. அது ஒரு கதை மூலியமா நான் இப்ப சொல்றேன். விஸ்வாமித்திரர் ஒரு யாகம் செய்ய ஏற்பாடு செய்தாரு. அந்த யாகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அங்க இருக்கிறது எல்லாமே தானம் கொடுக்கணுங்கிறது தான் ஒரு முறை. அவர் அந்த மாதிரி கொடுத்தாரு. இவர் கொடுக்கறத பார்த்துட்டு வசிஷ்டர் நம்ம அவங்க கிட்ட போய் அந்த தானம் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு போனாராம். ரொம்ப சந்தோஷமா விஸ்வாமித்திரன் கொடுத்தாராம், வசிஷ்டரும் வாங்கிட்டு வந்தாராம். இதுக்கப்புறம் தானம் பெற்ற வசிஷ்டர் விஸ்வாமித்திரரை போலவே நம்மளும் ஒரு யாகம் செய்யணும்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சாராம். யாகத்தின் முடிவுல இருக்கிறது எல்லாம் தானம் பண்ணிட்டு இருந்தாங்களாம். அப்போ விஸ்வாமித்திரர் நம்ம வசிஷ்டர் கிட்ட போய் அந்த தான பலனை வாங்கலாமேன்னு சொல்லிட்டு தானம் வாங்கிக்கிறதுக்கு போனாங்களாம். போகிறதுக்குள்ள அங்க இருக்கிறது எல்லாம் முடிஞ்சு போச்சாம். அப்போ விஸ்வாமித்திரர் தான் கோபக்காரராச்சே, பயங்கரமா கோபம் வந்துச்சா. வசிஷ்டா, இது என்ன நியாயம், நான் தானம் வாங்குறதுக்கு வந்திருக்கேன், உனக்கு ஒண்ணுமே இல்லையே கொடுக்கறதுக்கு அப்படின்னு கேட்டாராம். வசிஷ்டரே, நீங்க என்னை ஏமாத்திட்டீங்க, அவமானப்படுத்திட்டீங்க, தானம் வாங்க வர்றவங்களை வெறுங்கையோட நீங்க அனுப்புறீங்க அப்படின்னு சொல்லி கோபப்பட்டாராம். உடனே வசிஷ்டர் கோபப்படாதீங்க, நான் உங்களுக்கு தர்றேன், பொருளாதான் உங்களுக்கு தர முடியாத அவத்தார என்னால உங்களுக்கு தானம் தர முடியும்னு சொல்லிட்டு என்கிட்ட ஒரு நாழிகை சத்சங்க சகவாச பலன் இருக்கு, அதுல கால் நாழிகை உங்களுக்கு நான் தர்றேன் அப்படின்னாராம். இது என்ன இப்படியெல்லாம் நீ தர்ற அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் கோவப்பட்டாராம். அப்போ வசிஷ்டர், ஒரு நிமிஷம் இருங்க, நீங்க போய் நம்ம உலகத்துக்கெல்லாம் ஒளி கொடுக்கிற சூரியனையும் பூமியை தாங்குற அந்த ஆதிசேஷனையும் கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. இது என்னடா இவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வர சொன்னா, சரி போய் பார்க்கலாம் என்னதான் ஆகுதுன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு போனாராம். சூரிய பகவான் கிட்ட போய் சூரியன் வசிஷ்டர் இந்த மாதிரி கூப்பிட்டாரு அப்படின்னு சொல்லும்போது, கூப்பிட்டாருன்னா நான் வர முடியாது, எனக்கு என்னோட வேலையை யார் பண்ணுவாங்க, நான் ஒலி கொடுக்கலன்னா உலகமே இருண்டு போயிடும் இல்லைன்னு சொல்லிட்டாங்களாம். அதுக்கப்புறம் ஆதிசேஷன் கிட்ட போய் கேட்கும்போது, என்னோட வேலையை நான் பார்க்கணும் இல்லையா, நான் அங்க உட்காந்துக்கிட்டா சரியாகாதுன்னு சொல்லிட்டாராம். அது அப்படியே வசிஷ்டர் கிட்ட விஸ்வாமித்திரர் சொன்னாராம். இல்ல அவங்க ரெண்டு பேரும் வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி வந்து சொன்னார். அப்ப வசிஷ்டர் சொன்னாராம், என்கிட்ட ஒரு நாழிகை சத்சங்க சகவாச பலன் இருக்கு இல்லையா, அதுல கால் நாளிகை ரெண்டு பேருக்கும், இவங்களுக்கு ஒரு கால் அவங்களுக்கு ஒரு கால் கொடுக்கறேன்னு சொல்லி பாரு, அவங்க வந்துருவாங்க, நீங்க கூட்டிட்டு வாங்கன்னு சொன்னாராம். விஸ்வாமித்திரர் இருந்துட்டு ஓகே, இவர் இப்படி என்னமோ இப்படி சொல்றாரு, நம்ம போய் கேட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு போனாராம். உங்க ரெண்டு பேருக்கும் கால் நாளிகை வசிஷ்டருடைய சத்சங்க சகவாச பலன் கொடுக்கறேன்னு சொல்லியிருக்காரு, நீங்க வர்றீங்களான்னு கேட்டதுக்கும் ஓ தாராளமா வர்றோமே அப்படின்னு சொல்லிட்டாங்களா. வந்துட்டு இருக்கும்போது வழியில கேட்டாங்களா, ஃபர்ஸ்ட் தடவை நீங்க வரமாட்டேன்னு சொன்னீங்களே, இப்ப வர்றேன்னு சொல்றீங்களே, அது என்ன அப்படின்னு கேட்கும்போது, இந்த சத்சங்க பலன் பாத்துக்குவோம் எங்க வேலையெல்லாம் அப்படின்னு சொன்னாராம். ரெண்டு பேருமே அதே மாதிரிதான் சொன்னாங்களாம், ஆதிசேஷனும் சூரிய பகவானும்.
அப்பதான் விஸ்வாமித்திரருக்கு புரிஞ்சிச்சான், இந்த சத்சங்க சகவாச பலன் இவ்ளோ பெரிய விஷயமா, நல்லவங்களோட கூட்டு வச்சுக்கிற அந்த பலன் வந்து அவ்வளோ பெருசு அப்படின்றது அப்பதான் விஸ்வாமித்திரரே புரிஞ்சுக்கிட்டாராம். அவர் பணிவா வந்து வசிஷ்டர் கிட்ட, வசிஷ்டரே நீங்க கால் பங்கு சத்சங்க சகவாச பலன் கொடுக்குறேன்னு சொன்னீங்க, அதை நான் தாராளமா வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு சந்தோஷமா வாங்கிட்டு போயிட்டு இருந்தாராம். ஆசிரமத்துக்கு போற வழியில வீடு கிட்ட ஆசிரமம் வர்றதுக்கு முன்னாடியே வந்து மகாவிஷ்ணுவை மாதிரி ரெண்டு பேர் நின்னுட்டு இருக்கிறத பார்த்தாராம். இவர் ஆசிரமத்துக்கு போறதுக்கு முன்னாடி அவங்க ரெண்டு பேரும் இவங்க கிட்ட வந்து சொன்னாங்களா, விஸ்வாமித்திரரே இந்த மாதிரி ராமர் அவதாரம் எடுக்க போறாரு, அப்ப அந்த அவதாரத்துல ராமருக்கும் சீதைக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க போற முக்கிய பொறுப்பு உங்ககிட்ட தான் கொடுக்க போறாங்க அப்படின்னு சொன்னாங்களாம். இந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைச்சது இந்த சத்சங்க பலனாலதான்னு சொல்லிட்டு போனாங்களாம். இது எல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, அந்த சத்சங்க பலன் வந்து நல்லவருடைய கூட்டு வச்சுக்கிற அந்த பலன் வந்து அவ்வளோ விசேஷமானது, அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்ததுன்றதுக்காக தான் இந்த கதையை இப்ப சொன்னேன். நல்லாரை காண்பதுவும் நன்றே, நலம் மிக்க நல்லோர் சொல் கேட்பதுவும் நன்றே, நல்லார் குணங்கள் உரைப்பதுவும் நன்றே, அவரோடு இணங்க இருப்பதுவும் நன்றே என்று சொன்னார் ஔவையார். நன்றி, வணக்கம்.